Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னன்னு பார்த்தால், வெளிப்படுத்தலின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்திலே, அதாவது அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்ய அக்கிரமம் செய்யட்டும், அநியாயம் செய்கிற இன்னும் அநியாயம் செய்யட்டும். அப்போ அநியாயம்னா என்ன, நியாயம்னா என்ன? ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்கு, இல்லை ஒரு பிரச்சனை நடக்கு, ஒரு போராட்டம் நடக்கு, இல்லை ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் காணாமல் போயிடுச்சு, இவன் தான் களவாண்டான் அவன் தான் களவாண்டான்னு சொல்லக்கூடாது, அது அநியாயம். கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று வேதம் பழமொழி இருக்கிறது. அப்போ கண்ணால் பார்க்காம காதால் பார்க்க இவன் தான் அந்த காரியத்தை செஞ்சான்னு சொன்னால் உனக்கு ஐயோ ஆபத்து வருது. வேதம் சொல்லுகிறது, உள்ளதே உள்ளது என்று இல்லது என்று சொல்லி இதுக்கு மிஞ்சினது தீமையினால் உண்டானது. ஒரு சந்தேகத்தில் ஒரு சந்தேக நோட்டம் பார்க்கலாம், மனுஷன்தான், நம்ம கடவுள் கிடையாது, சந்தேகம் வரும் செய்யும். ஆனால் இவன் தான் அந்த பொருளை களவாண்டான்னு சொல்லி அநியாயமாக சொன்னால் அது அநியாயம். அதே இது பா பார்த்துட்டான், அது களவாண்டான், பயில வச்சான், செலவு வச்சான், வாங்கி தின்ட்டான்னு சொன்னால் அது நியாயம். அப்போ ஒருத்தன் அந்த பொருளை எடுக்காமல் அவனை எடுத்தேன்னு சொன்னால் அது குற்றம் உங்கள் மேலே சுமரும். ஒருத்தன் போடாமல் அவன் தான் இவன் தான் போட்டான்னு சொல்லி சொன்னாலும் குற்றம் உங்கள் மேலே சுமையும். தேவ கோபாய்க்குன்னு உங்கள் மேலே இறங்கும். அப்புறம் ஏவல் செய்கிறது, சீ பில்லி சூனியம் பண்ணுது, இதுவும் அநியாயம்தான். கடவுள்கிட்ட சொல்லணும், அதை விட்டு போட்டு தண்டனை கொடுக்கறதுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பும். அது என்ன ஆகும்னா கடைசி பைத்தியம் பிடிச்சிரும், இல்லைன்னா தேவ கோபாக்கி இறங்கி கை கால் விளங்காமல் போயிடும். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை சீக்கிரத்தில் உருவாக போகுது. இப்போ ஒரு குடும்பத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, யாரும் தெரியல, இருந்தால் கடவுள் தெளிவாக காமிச்சிட்டா யாருன்னு வேண்டாம், அதை கர்த்தர் பார்த்து போகிறாரு. ஏவலை ஏவிட்டே இருக்காங்க அடிக்கடி. ஆனால் சர்ச்சுக்கும் போகிறாங்க. பேர் கிறிஸ்தவ சமுதாயம் டூ. அவங்க வந்து எதுக்காக தேடுதாங்கன்னா சோத்துக்காக போகிற கூட்டம் இருக்குது ஆண்டவர் முன்னாடி. அன்றைக்கி அப்பத்துக்காக அலைஞ்ச கூட்டம் மாதிரி இவங்க சோத்துக்காக போகிற கூட்டம். ஆசீர்வாதம், வீடு வாசல், சொத்து சுகம், இதுக்காக போகிற கூட கூட்டம். உண்மையாக தேடுற கூட்டம் பரிசுத்தாவி அபிஷேகம் பட்டவங்க உண்மையான கூட்டம். அவங்களோட பரிசுத்தாவி கிடையாது, அசுத்தாவி சாத்தா அவங்கள அபிஷேகம் பண்ணி வச்சுருக்கான். அசுத்தாவி அபிஷேகம். அதை யார் செஞ்சாங்க, செஞ்ச சொன்னவங்க யார், இருதரத்தாரும் காமிச்சிட்டாங்க. சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அடி விழப்போகுது. இந்த கல்லின் மேல் மோதாதே, இந்த கல் எவன் மேல் விழுமோ அவன் நசுக்கி போகணும். இருதரத்தால் வந்து இயேசு நாமத்துக்கு போ நசுக்கி போட முடியாது. இயேசு நாமத்தை நான் கட்டளை கொடுக்கிறேன். அநியாயம் செய்கிற அநியாயம் செய்ய அவனை திரும்பும். அதாவது மாறுபாடு வேலை பண்ணுறோம் குடும்பம்லாம் பார்த்தா அழிஞ்சு நாசமாக போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வயசு சிறுசு, அனுபவம் பெருசு. நான் அநேக இடங்களுக்கு போயிருக்கேன். கழுகுமலையில் ஒரு சுற்றி ஒரு பட்டாளத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒருத்தன் செய்வனை செஞ்சான். அவன் அப்பா ஆத்தா பிள்ளை குடும்பங்களும் அழிஞ்சு நாசமாக போயிடுச்சு. அப்புறம் இங்கே ஒரு சமயத்தில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அந்த திசை நாலா திசையில் ஒருத்தன் திசையில் ஒருத்தன் செஞ்சான். அவங்க அப்பன் கை கால் விளங்காமல் ஆஸ்பத்திரியில் போட்டு செத்து போயிட்டான். இப்போ இவன் குடும்பத்தோட தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, செய்வன தொழில். அவனை திரும்ப போய் சீக்கிரம் கண்ணு தெரியாமல் அவனுக்கு போக போகுது, கை காலும் விளங்காமல் முடங்கி போக போகுது. அவன்கிட்ட துட்டை கொடுத்து துட்டு திமிரில் இன்னொரு ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கு செய்வனை. ஏ போன வாரம் சனிக்கிழமை அப்புறம் அஞ்சாறு மாதம் மட்டும் ஏவி விட்டுருக்காங்க. அது ஒரு தடவை செஞ்சால் கிடக்கும்னு நினைக்காங்க. யாக்கோபுரம் மந்திரமலை சிறுக்குறம் குறியும் இல்லை. ஏதோ ஒரு ரூபா கடவுள் அனுமதிச்சுக்கா நடந்தால் நீங்கள் ஓயமுழுக்க செஞ்சால் நடக்குமா? பீஸ் போயிடும், சீக்கிரத்தில் அழிஞ்சு போவாங்க. கடவுள் அவங்களை நியாயம் தீர்ப்பார், சும்மா விட மாட்டார். தேவ கோபாய்க்குன்னு அவங்க மேலே இறங்கும். என்ன நடக்குன்னே தெரியாது. அதாவது சவுல் தாவீதுக்கு விரோதமாக பரிசுத்த அபிஷேகம் விட்ட தாவீதுக்கு விரோதமாக வந்தார். கடைசி கத்தியில் போய் விழுந்து செத்தார்.
பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற தேவனோட மனிதனுக்கு விரோதமாக எழும்புறவர்களோட கெதி ஐயோ ஆபத்து வருகிறது, ஐயோ உனக்கு, நீ பிறக்கதை பார்க்கும் பிறவாத இருப்பதே நலம். சூனியக்காரர்கள், விக்கிரகாரக்காரர்கள், வேசிக்காரர்கள், விபச்சாரக்காரர்கள் இவங்க பூரா நரகத்துக்கு போகணும்னு வெளிப்படுத்த அது அடுத்த வசனத்தில் இருக்குது, ரெண்டு மூணு வசனம் தள்ளி இருக்கு எனக்கு. அடுத்த அந்த அதிகாரத்துக்கு அந்த வசனம் இருக்குது. அப்போ இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆண்டவரை குருட்டு ரட்சிப்பு. அதாவது என்னத்தையோ நம்ம ஒன்று ரெண்டு பாவத்தை விட்டுட்டோம், விக்கிரகம் வந்து மூணு தலைமுறை கிறிஸ்தவன் சொல்கிறாங்க. அப்போ அந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஏவலை ஏவிட்ட துட்டு துமுறி எல்லாம் அழிஞ்சு போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். கடைசி நரகத்தான் போகணும். கடவுள் அவங்கள நரகத்துக்கு ஒப்பு கொடுத்தாரு. ஆனால் பூமியில் நியாயம் தீர்ப்பார் கண்டிப்பாக. ஏன்னா பரிசுத்தாவிக்கு விரோதமாக எழும்புற பாவம் இம்மையில மறுமையில அவனுக்கு மன்னிக்கப்படாது. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு விரோதமாக எழும்புனா அவனுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. பரவடி பரவடி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், ஒரு நாள் திரும்பும். பந்த செவத்தில் போட்டால் சடக்குன்னு திரும்புற மாதிரி உங்களுக்கு திரும்பும். யாரெல்லாம் செய்வனை செய்ய சொன்னாங்களோ, எனக்கு ஏவலை ஏவிட்டு அடிக்க சொன்னாங்களோ எல்லாமே கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். சபையில் தேவனோட சபையில் தேவனோட நியாய தீர்ப்பு தொடங்க போகிறது. சீக்கிரத்தில் அவங்க குடும்பத்தில் யாரெல்லாம் செய்ய சொன்னானோ செஞ்சானோ அவங்கள பூரா கர்த்தர் அடித்து தவிடு பொடியாக்கி போட போகிறார் சீக்கிரத்தில். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதிப்பார். ஆமென். அல்லேலூயா. திரும்ப போது அவனுக்கு இயேசு நாமத்தில்.